வீடுகளுக்குள்ள வளர்க்கறதுக்கான ஒரு பெட்ஸா, ஒரு ஒரு பிரீட்ஸா எந்த பிரீட்ஸ வந்து நீங்க சொல்லுவீங்க?
அதாவது அப்படி உண்மையா சொல்ல போனா எல்லா பிரீடையும் வீட்டுக்கு வளர்க்கலாம், ஒரு பிரச்சனை கிடையாது.
ம்.
ஆனால் நான் முதலே உங்களுக்கு சொன்ன மாதிரி இட வசதியை பொறுத்து தான் நம்ம டிசைட் பண்ணணும். சரியா? ஒரு சின்ன இடமா இருந்துச்சுன்னா ஒரு பெரிய நாய், ஒரு கிரேட் டேன், ஒரு டோபர்மன், ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட்னு வாங்கி வளர்க்கறது கஷ்டம். இந்த இட இடம் வந்து சூட் ஆகாது. அப்போ ஒரு ஒரு சின்ன பிரீட் எடுக்கலாம்.
ம்.
ஒரு லாப்ரடூடு, ஒரு பூடில், ஒரு பொமரேனியன், ஒரு டேஷன், அந்த மாதிரி ஒரு சின்ன பிரீட் எடுத்தா அது அந்த சின்ன இடத்துக்கு சூட் ஆகும்.
ம்.
ஒரு பெரிய இட வசதி இருக்குது, அதே நேரத்தில் இவங்களுக்கு நிலைமை நேரம் இருக்குன்னா அப்ப வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பிரீடை சூஸ் பண்ணலாம். அப்பயும் நீங்க யோசிக்கணும், உங்களுக்கு வீட்டுக்கு கார்ட் டாக் வேணுமா, இல்ல அன்புக்காக நீங்க ஒரு நாயை வளர்க்குறீங்களா, ஒரு கம்பேனியன்ஷிப்காக. அப்ப எது வேணும்ன்றதை நீங்க டிசைட் பண்ணணும். இப்ப கம்பேனியன்ஷிப்னு எடுக்கிறப்போ அதுக்குன்னு தகுந்த சூட்டபிள் பிரீட்ஸ் இருக்கு. தெரப்பி டாக்ஸ் இருக்கு. லேப்ரடாக் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னா கம்பேனியன்ஷிப்புக்கு நல்லோம், தெரப்பிக்கு நல்லோம், they are good as guide dogs. அப்ப இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சூட்டபிள் பிரீடை சூஸ் பண்ணலாம். ஸோ எல்லாமே வந்து எல்லா நாயும் வீட்டுல இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. இப்ப நம்ம பிள்ளைகளை வளர்க்குறப்போ ஒரு பிள்ளைய வந்து ஹாலுக்கு வராத, மற்ற பிள்ளைய ரூமுக்கு வராத நம்ம சொல்றது இல்லையே. அது மாதிரி இவங்களுக்கும் நம்ம அந்த சுதந்திரத்தை கொடுக்கணும். ஆனா ஒரு கட்டுப்பாடு ஒண்ணு. இப்ப வந்து இப்ப நாங்க வந்து இப்ப நான் இங்க இப்படி பாருங்க, இவர் இருக்காரு, கோடா ஜீனா எல்லாம் பக்கத்து பக்கத்துல இருக்காங்க.
ம்.
நாங்க சாப்பிடுறப்போ ஒருத்தருமே இங்க இருக்க மாட்டாங்க, எல்லாம் வந்து மூவ் பண்ணி போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நாங்க சாப்பிட்றப்ப அந்த இடத்துல அவங்க இருக்கக்கூடாது, அது ஒரு கட்டுப்பாடு. ஸோ எந்த நாயும் வீட்டுல வளர்த்தாலும் சரி, வெளியில வச்சு வளர்த்தாலும் சரி, அது அந்த கட்டுப்பாடோட வளர்த்தோம்னா எல்லாமே நல்லா தான் இருக்கும். வெளியில தான் வச்சு வளர்க்கணுன்ற அவசியமும் கிடையாது, உள்ளுக்கு மட்டும்தான் வச்சிருக்கணுன்ற அவசியமும் கிடையாது. நாய்களுக்கு ரெண்டு உலகமும் ஒழுங்கா தெரிஞ்சிருக்கணும். வீட்டுக்கு எப்படி இருக்கணும்னு தெரியணும், வெளியில போய் எப்படி இருக்கிறதுன்னு தெரியணும். இப்ப எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா நம்ம ஊர்ல இருக்க தெருல இருக்கிற நாய்கள்லாம் யார் என்னத்தை படிச்சு கொடுத்தாங்க? அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க, அவங்க ஒரு கட்டுப்பாடோட இருக்கிறாங்க, எப்படியோ சாப்பாடை தேடுறாங்க.
ம்.
பாருங்க, வீட்டுல உள்ள நாய்க்கு நம்ம சாப்பாடு வச்சு சின்ன மூந்து பார்த்துட்டு போயிடும். ரோட்ல இருக்க நாய் எப்படி எதை எடுத்தாலும் சாப்பிடும். ஏன்னா அது அது சர்வைவல். ஏன்னா அந்த அந்த அது அந்த சாப்பாடையும் சாப்பிடாட்டி அடுத்தது பட்டினி தான். ஸோ இவங்களுக்கு அந்த நேச்சுரல் டிசிப்ளினை வந்து நம்ம தான் படிச்சு கொடுக்கணும்.
ம்.
ஸோ அதை படிச்சு கொடுத்து அவங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு அதை அதை வந்து அவங்க அப்சார்ப் பண்றாங்களோ அந்த அளவுக்கு வீட்டுல வீட்டுக்கும் அப்படிதான் இருப்பாங்க, வெளியில போறமே அப்படிதான் இருப்பாங்க, நல்ல பிஹேவியர் இருக்கும். ஸோ பிஹேவியர் டெவலப்மெண்ட்ன்றது நம்ம மனிதர் உலகத்துல இருந்து நம்ம தான் கற்றுக் கொடுக்கணும்.
ம். ஸோ இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசிட்டோம். ஆல்மோஸ்ட் நாங்கள் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில நிறைய விஷயம், நிறைய பேரோட கேள்விகளோட இப்போ ஸ்ரீ வந்து சிட்னில தான் இருக்காரு.
கட்டாயமாக.
ஸ்ரீனுடைய தொலைபேசி இலக்கம், டெலிஃபோன் நம்பர் இங்கே இருக்கு. நீங்க வேணா கண்டெக்ட் பண்ணலாம். அதாவது ஒரு செல்லப்பிராணியை வளர்க்குறது தொடர்பா, அல்லது நீங்க எங்கேயும் விடுமுறையில போறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க தொடர்பு கொண்டு அவர்கிட்ட எப்படி ஸ்ரீ, நீங்க எப்படி அவர எப்படியெல்லாம் வ- உங்களுக்கு வார பெட் யா.
நான் ஆக்சுவலா சொல்ல போனா அபி, இப்ப வந்து ஒரு அதாவது செல்லப்பிராணிகளை வளர்ப்பது எப்படின்றது ஒரு பக்கம் இருக்க, இப்பொழுது வளர்த்து கொண்டிருக்கும் செல்லப்பிராணிகள், அதாவது உங்களோட நாய்களா இருந்தா, நான் ஸ்பெஷலைஸ் பண்றது நாய்கள்ல தான், என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க, அந்த பிரச்சனைகளை எப்படி நாங்கள் ரிசால்வ் பண்ணலாம், அதை வந்து நீங்க கேள்வியா போட்டாலும் அதற்கு நாங்க பதில் கொடுக்கவும் தயாரா இருக்கோம்.
ம். ம்.
ஏன்னா அது வந்து it's way of sharing knowledge.
நீங்க கண்டிப்பா.
எங்களுடைய அனுபவத்தை வந்து நாங்க வந்து பகிர்ந்து கொள்கிறோம். ஒரு உலகத்துல வந்து எங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது, அந்த உலகத்துல நல்ல விடயங்களை நாங்கள் நல்ல விதமாக பகிர்ந்து கொள்ளும் பொழுது இந்த உலகமே இன்னும் அற்புதமா மாறும்.
ம். ம்.
அப்ப என்னைக்குமே நான் வந்து இப்ப வாழ்க்கையில படிச்சுக்கிட்டது நெவர் கீப் பேக் நாலேஜ்ன்றது தான். When you have good of something, share it. அப்ப பகிர்ந்து கொண்டு மற்றவங்களுக்கும் அந்த அனுபவத்தை நம்ம ஷேர் பண்றப்போ அவங்க வளர்க்குற அந்த நாய்களையும் நல்ல விதமா வளர்த்து வீட்டுல சந்தோஷமா இருக்கும், நாய்களும் சந்தோஷமா இருக்கும், எல்லாம் நல்லா இருப்பாங்க. ஸோ யார் யார்
உங்களுக்கு சேலஞ்ச் சேலஞ்ச் குடுத்தவர் யாரு ஸ்ரீ? நீங்க இவ்வளவு நாளும் வந்து இப்ப எத்தன பெட்ஸ் இதுவரைக்கும் இத ஸ்டார்ட் பண்ணி நீங்க?
இது வரைக்கும் நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு நாய்கள் ஹேண்டில் பண்ணியிருப்பேன் அபி, இது ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸ்ல.
ம். ம்.
நிறைய இடங்கள்ல சேலஞ்சஸ் வந்திருக்கு. அதாவது சில இடங்கள்ல வந்து நான் வந்து அதான் சொன்ன ஒரு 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 இலங்கை அஹ் இலங்கையிலேருந்து வந்த ஒரு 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 கஸ்டமர், அவர்கிட்ட நான் பிளண்டாவே சொல்லிட்டேன், நீங்க பண்ற பாவத்துக்கு நான் உடந்தையா இருக்க முடியாது. அந்த மாதிரி சில நேரம் கொஞ்சம் இமோஷனலாக அப்படி ஆகக்கூடாது. ஒரு ப்ரொஃபஷனல்ன்ற முறையில எல்லாத்தையும் ச- எல்லாத்தையும் நாங்க வந்து சகிச்சுக்கிட்டு தான் போகணும். பட் என்னைய பொறுத்தளவுக்கு இது வந்து ஒரு உயிரோட சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த உயிரோட சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து நான் வந்து இந்த- நான் வந்து என்னுடைய பேசிக் வந்து என்னுடைய என்ன சொல்றது என்னுடைய தியரி வந்து be black or white, there there is no grey area.
ம்.
அது ஒண்ணு கருப்பா இருக்கணும், இல்லை வெள்ளையா இருக்கணும். அந்த நடுவுல வந்து சாம்பல் கலர்ன்றது நம்மள்ட்ட இல்லை. சொல்ற உண்மையை நான் சொல்லிதான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல நல்ல சில கஸ்டமர்ஸை வந்து நான் என்னால ட்ரெயின் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கிறேன். நான் சொன்னிருக்கேன், என்னால உங்களுடைய ஆட்டிடியூட் வந்து எனக்கு சூட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இருந்திருக்காங்க. இப்போ கிட்டத்துல கூட ஒருத்தர் வந்தாரு, ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டை கொண்டு, அதுக்கு நிரம்ப அக்ரஷன் இஷ்யூஸ் இருக்கு. அப்ப நான் சொன்னேன், நம்ம வந்து இதை ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்றா நம்ம டீல் பண்றதுக்கு முதலாக சேஃப்டி is first. இப்ப இன்னொரு நாயும் கடி வாங்கக்கூடாது, மனிதனும் இது இந்த நாயால கடி கடிபடக்கூடாது. ஸோ நம்ம வந்து ஒரு மசில் ஒன்று யூஸ் பண்றதுக்கு முதல் நாயை மசில் போடுறதுக்கு ட்ரெயின் பண்ணுவோம்னு சொல்லி அவருக்கு வந்து அந்த மசில் போடுற இதுக்கு உடம்பே இல்லை. அது வந்து நான் வந்து என் நாயை காஃபி ஷாப் கொண்டு போனேன். நான் சொன்னேன், காஃபி ஷாப்புக்கு போனீங்கன்னா அங்க மக்கள் இருக்கிறாங்க, அங்க நாய் சும்மா தான் இருக்குது, இன்னொரு நாயை பார்த்தோன்னு இதுக்கு பிரச்சனை இருக்குது. ஸோ நம்ம ஒரு மசில் பண்ணி அதுல இருந்து அதோட பழக்க வழக்கங்களை நம்ம இது பண்ணலாம், சேஃப். ஏன்னா இது உங்க நாயோடைய பிரச்சனை இல்லை, இன்னொரு நாய் கடிப்படக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்கு தான் சொல்றேன். ஆனா அவங்களுக்கு அந்த அதுல அவ்வளவு உடன்பாடு இல்லை. நான் சொல்லிட்டேன் என்னால முடியாது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி இருக்கு. அது ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய ஒரு இது இருக்கும், ஒரு ஒரு தாட் ப்ராசஸ். அந்த அவங்க யோசனைகள்ல நம்மளுக்கு அது அந்த என்ன சொல்றது ஒரே லெவல்ல வராட்டி நம்ம வந்து அதை இது பண்ணக்கூடாது. என்னன்னா அது கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மாதிரி ஆயிரும். ஏன்னா நான் நினைக்கிறது ஒண்ணு, அவங்க நினைக்கிறது இன்னொன்னு. அப்ப அது அது அப்போ ஒரே அது நம்ம சொல்லுவோம், if you are not on the same page, let's not talk about it. அப்ப அந்த மாதிரி நிறைய நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப எனக்கு ஒரு பத்து கஸ்டமர் வந்து ஒரு ரெண்டு பேரை நான் வந்து முடியாதுன்னு சொல்லி அனுப்பியிருக்கேன். எனக்கு ஒரு வழி இல்லை, எனக்கு அது பிஸ்னஸ்ன்றது இல்லை. எனக்கு நான் வந்து டீல் பண்றது ஒரு உயிரோட, அந்த உயிரினத்தை ஒழுங்கான முறையில எனக்கு ப-, எனக்கு பழக்க முடியாட்டி அது அந்த, அந்த அந்த நாயோட பழக்க வழக்கத்துக்கு காரணம் இந்த மனித உலகம்னா அவங்களும் அவங்க திருத்திக் கொள்றதுக்கு ம-, மனப்பக்குவம் இல்லாட்டி நாம, நாம என்ன செய்ய முடியும்? நம்ம அதுல உணர்ந்தையா இருக்க முடியாது, அவ்வளவுதான். எனக்கு, எனக்கு எனக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கு, அந்த மனசாட்சிக்கு விரோதமா நான் எதுவும் பண்ண முடியாது. அப்ப நான் நேராவே சொல்லிடுறது, என்னால முடியாது, கோச்சிக்காய்
இல்ல, அப்படி நீங்க சொல்லி விடுறதால வந்து அது இன்னும் வந்து அத பாதுகாக்கிற மாரி இருக்காது தானே! அது வந்து நீங்க கை
இருக்கு. அது சில பேர் சில அது நல்ல இதா சொன்னீங்க அபி. சில நேரம் என்ன ஆகும்னா, நான் அப்படி இது பண்ணி சில நேரம் ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு வந்திருக்கிறாங்க அவங்க பிள்ளைகளை உணர்ந்து.
ம்.
ஆனா அந்த நேரத்துல அவங்கள சில பேருக்கு அந்த இருக்கா, அது நாம ஆங்கிலத்துல சொல்ல பிக்சேட்டட் மைண்ட், அவங்க ஏதோ ஒரு யோசனையில முடிவு பண்ணிட்டு இது இப்படித்தான் இந்த காக்கா வெள்ளைன்னு நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு காக்கா கருப்பாவே தெரியாது. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மக்களுடைய டீல் பண்றப்போ கொஞ்சம் கஷ்டம், சரியான கஷ்டம். சில நேரம் இப்ப நானும் அதை உண்மையா சொல்ல இந்த தொழில இருந்திருந்து தான் படிக்கிறேன். இப்ப கொஞ்சம் நான் வந்து என்னுடைய பொறுமையை இது பண்ணி அவங்களுக்கு விளக்கப்படுத்தி சொல்றது. ஆனா அப்படியும் சில நேரம் ஒரு மணி நேரம் விளக்கப்படுத்தி கூட அதை விடிய விடிய ராமாயணமா விடிஞ்சதுக்கு அப்புறம் ராமன் சீதைக்கு என்ன முறைன்ற கதை மாதிரி ஒரு கதையில வந்து முடியும். அப்ப அந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ பட் நம்ம ஒண்ணும் செய்யல, நம்ம செய்ய எங்களுடைய கடமைகளை கரெக்டா செய்யணும். அதை விளக்கப்படுத்துவது எங்களுடைய கடமை.
ம்.
ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் அவர்களுடைய
ம்.
சாய்ஸ். அந்த சாய்ஸை வந்து நம்ம வந்து நான் பலவந்தமா இது பண்ண முடியாது. அப்ப சில நேரம் அவங்க சாய்ஸ்ல வந்து அதை அக்செப்ட் பண்ணாட்டி அந்த நாயோட விதி அவ்வளவுதான் நினைச்சிட்டு நானும் போயிட்டே இருக்கேன். வேற வழி இல்லைன்னா இது ஒரு ஒரு ஆளை பத்தி நினைச்சுக்கிட்டு நான் இன்னொரு பத்து பேரை நெக்லெக்ட் பண்ணிடலாது.
இப்போ நாய்கள பத்தின சுவாரஸ்யமான விஷயங்கள், நாய ட்ரெயின் பண்றது இது எல்லாமே வந்து நெறைய இருக்கு. ஆனா, அ சில விஷயங்கள் வந்து அ ஸ்ரீ மக்கள் வந்து சொல்லுவாங்க. இந்த நாய்களுக்கு வந்து சில அந்த உணர்வு மூலமா மனிதர்களால் உணர்ந்து கொள்ளக்கூட முடியாத அல்லது தெரிந்து கொள்ள முடியாத சில விஷயங்கள நாய்களால பார்க்க முடியும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு பேய் வந்து மனுஷன் கண்ணுக்கு தெரியாது. ஆனா நாய் கண்ணுக்கு தெரியுதுன்னு சொல்லுவாங்க.
நம்ம வந்து ஆக்சுவலா நான் அதுக்கு வந்து நான் உங்களுக்கு சில நல்ல எக்ஸாம்பிள்ஸ் தரேன், scientific proof of how it's possible அப்படின்றது.
ம்.
சில பேர் சொல்லுவாங்க இது வந்து என்ன நாங்களா யூகிச்சுக்கிறதா இல்ல இது வந்து சும்மா அந்த யாரும் சொல்லி யாரா ஒரு கட்டுக்கதையான்னு கூட வரும். இது வந்து நம்ம சயின்டிபிக்கா எப்படி இது உண்மையான சாத்தியம்ன்றது நம்ம அடுத்த இதுல
ம். அந்த இப்போ இது எல்லாத்தையும் எப்படி அத அவங்க அத அறிந்து கொண்டார்கள்? அத எப்படி அத ஏன் அப்படியான கருத்து வந்து வந்துச்சுது? அது ஒரு மூட நம்பிக்கையா? அப்படிங்கிற விஷயத்த வந்து அடுத்த நிகழ்ச்சியில நாம
அடுத்த கட்டாயமா சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி ஸ்ரீ.